வணக்கம் நண்பர்களே, திருமதன் online info சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூவரசு மரத்தினுடைய குணங்களையும் அதனுடைய பலன்களையும் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by genreviews.online.com. இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா எலக்ட்ரானிக் பொருட்கள், பல வீட்டுக்கு தேவையான பொருட்களுடைய ரிவ்யூஸ் பார்க்க முடியும். தரமான பொருட்களை நம்ம வாங்க முடியும். இதனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இதுதாங்க பூவரச மரம். இதனுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா அரச இலைகள் மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக நிழல் தரக்கூடியது. இப்போ அரிதாக இருக்குது, இங்கே சரியாக பார்க்க முடியல. வீட்டுக்கு அழகாக நிறைய பேர் வச்சுருக்காங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நிழல் மட்டும் இல்லை, மருத்துவ குணம் இந்த காய், தோல், பட்டைகள் இதில் எல்லாமே இருக்குது. அதனுடைய பலனை நான் சொல்கிறேன். இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் சிகப்பு கலந்த மாதிரி இருக்கும். அது மேலே இருக்குது, சரியாக தெரியல. இந்த இலை பார்த்திங்கன்னா சின்ன வயசில் பீப்பி மாதிரி செஞ்சு ஊதி விளையாட்டுருப்போம். ரொம்ப அருமையான மரங்க. இதனுடைய காய்கள் பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த காய் பார்த்தீங்கன்னாக்கா நான் பறித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த காயை பறித்து நம்ம உடைச்சோம்னா ஒரு மஞ்சள் திரவம் மாதிரி வருங்க. அந்த மஞ்சள் திரவத்தை பார்த்திங்கன்னா நம்ம தோல் நோய்களை தடவலாங்க. தினசரி நம்ம வந்து அந்த சொறி, படர்த்தாமரை போன்ற தோல் வியாதிகள் வந்து நம்ம தடவிட்டு வரும்போது அது விரைவாக குணமாகக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இப்போ உடைச்சோடனே ஒரு மஞ்சள் மாதிரி இந்த காயினுடைய ஓரத்தில் இருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தோல் மேலே மேல் பூச்சா தடவலாம். உள்ளுக்கு இல்லைங்க, மேல் பூச்சா நம்ம தினசரி தடவிட்டு வரலாங்க. நான் உங்களுக்கு தேய்ச்சியாக காட்டுறேங்க பாருங்கள், மஞ்சள் நேரத்தில் இருக்குது பாருங்கள். ஓகேவா? அந்த மாதிரி நம்ம மேல் பூச்சை தடவிட்டு வரும்போது விரைவில் வந்து தோல் வியாதியெல்லாம் குணமாகுங்க. இந்த காயினுடைய பலன்களை போல் இந்த மரத்தினுடைய இலையும் பார்த்திங்கன்னா நமக்கு தோல் வியாதி பயன்படுத்தலாங்க. அதனுடைய காய்ந்த இலைகளை நம்ம வந்து எடுத்து தீயிலிட்டு கருக்கணுங்க. கருகி சாம்பல் மாதிரி நம்ம தூள் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயில் நம்ம வந்து குழச்சி வச்சுட்டு அந்த மாதிரி நம்ம ஏன்னா தினசரி காய உடைச்சி பண்ண முடியலன்னா இந்த மாதிரி சாம்பல் மாதிரி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் குழப்பி நம்ம தோல் வியாதிக்கு மேல் பூச்சை தடவிட்டு வரலாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த தோல் வியாதி அனைத்தும் குணமாகுங்க. அது மட்டும் இல்லை, இலைகள் பார்த்திங்கன்னா பச்சை இலைகள் வந்து நம்ம அரைச்சி அதை சூடு பண்ணி நம்ம உடம்புடைய கட்டிகள், வீக்கம், அடிப்பட்ட வீக்கம், கட்டிகள் அது மீது வந்து மேல் பூச்சை வந்து தடவி நம்ம வரும்போது நல்ல பலன்களை நீங்கள் பார்க்கலாம். வீக்கம் குறையும், கட்டிகள்லாம் பழுத்து உடையும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நம்ம வேப்ப மரத்தினுடைய நிழல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இந்த மரத்தினுடைய நிழல் அருமையாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வெளியில் நம்ம காம்பவுண்டை ஒட்டி இந்த மரத்தை வைக்கலாம்.
ரொம்ப அழகாக இருக்குது. இதனுடைய பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போது மேலே இருக்குங்க, சரியாக தெரியல. சந்தனமும் மஞ்சளும் கலந்த மாதிரி பூ அழகாக இருக்குங்க. இந்த மரத்தினுடைய காய்ந்த காய்களை நம்ம உடைச்சோம்னா விதைகள் இருக்கும். அந்த விதையின் மூலம் வந்து பூவரச மரக்கன்றுகளை உருவாக்கலாம். இதனுடைய மரப்பட்டை தூளும் பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுதல் வியாதிக்கு பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய மரத்தினுடைய பலன்களை முடிஞ்சளவு சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.